கேரளா மாநிலம் கண்ணூர் மாவட்ட மருத்துவமனையில் பிணவறைக்கு வெளியே கடந்த நான்கு மாதங்களாக ஒரு நாய் காத்து நிற்கிறது. முதலில் மருத்துவமனை ஊழியர்கள் அந்த நாயை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் தொடர்ந்து பல நாட்களாக பிணவறை முன்பு அந்த நாய் நிற்பதை கண்ட ஊழியருக்கு ஆச்சரியமாக இருந்தது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு ஒரு நோயாளி மருத்துவமனைக்கு வந்துள்ளார். நோயாளியுடன் இந்த நாயும் பின்னால் வந்துள்ளது. நோயாளி அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். இதையடுத்து அவரை பிரேத பரிசோதனை செய்வதற்காக பிணவறைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதனை அந்த நாயும் பார்த்துள்ளது. அப்போது அவர் பின்னாலேயே அந்த நாயும் வந்துள்ளது. அந்த சமயத்தில் பிணவறைக்குள் அந்த நாயை விடவில்லை. அவர்கள் வெளியே துரத்திவிட்டு கதவை மூடிவிட்டனர். அதனால் அவர் உள்ளேதான் இருக்கிறார் என்று அது நம்புகிறது. அவர் வருவார் என்று அங்கேயே காத்திருக்கிறது. ஆனால் இந்த பிணவறைக்கு இரண்டு வாசல்கள் உள்ளன. ஒரு வாசல் வழியாக என்ட்ரியும் இன்னொரு வாசல் வழியாக எக்ஸிட்டும். அந்த உரிமையாளரை எக்ஸிட் வழியாக அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவர் அவருடைய பிணத்தை அவருடைய உறவினரிடம் ஒப்படைத்து விட்டனர். ஆனால் இந்த நாயோ உள்ளே வரக்கூடிய அந்த வழியில் நின்று கொண்டு, இப்படித்தானே தன்னுடைய உரிமையாளர் உள்ளே சென்றார், இப்படித்தானே அவர் வெளியே வருவார் என அவருக்காக நான்கு மாதங்களாக அந்த வாசலிலேயே காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அந்த கதவு திறக்கும் போது நாய் வேகமாக ஓடி வருகிறது, எங்கே தன்னுடைய உரிமையாளர் தான் வருகிறாரோ என. ஆனால் ஒவ்வொரு முறையும் கதவு திறக்கும் போது அந்த நாய் ஏமாறுகிறது. இதை கவனித்த யாரோ ஒருவர் தான் இந்த நாயின் காத்திருப்பு காத்திருப்பதை வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். இது குறித்து மருத்துவமனையின் உதவியாளரான ராஜேஷ்குமார் கூறுகையில், நாங்கள் முதலில் நாய் மீது கவனம் செலுத்தவில்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களிலும் அது அங்கேயே தங்கியிருப்பதை கண்டபோது ஆச்சரியமாக இருந்தது. ஆரம்ப நாட்களில் நாய்க்கு பிஸ்கட் மற்றும் உணவு கொடுத்த போது அது சாப்பிடவும் மறுத்தது. ஆனால் சில நாட்களுக்கு நாட்களுக்கு பிறகு பிஸ்கட் மற்றும் உணவுகளை சாப்பிடத் தொடங்கியது. எங்கள் மீதும் பாசமாக இருந்தது. அந்த நாய் யாரையும் கடிப்பது இல்லை. ஆஸ்பத்திரிக்கு வந்து இறந்த நோயாளியில் ஒருவர் தான் இந்த நாயை வளர்த்திருக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். தனது எஜமானார் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் அந்த நாய் பிணவறை வாசலில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக காத்திருக்கிறது என்று கூறினார். நாய் அடிக்கடி பிசியோதெரபி பிரிவு கட்டிடத்திற்கு சென்றாலும் அடிக்கடி இந்த பிணவறை கதவு எப்போதெல்லாம் திறக்கிறதோ அப்போதெல்லாம் வேகமாக ஓடி வருகிறது எனவும் அவர் கூறினார். அவர் இந்த நாய் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேறு எந்த நாய்களுடனும் சேர்வதில்லை என்றும் கூறினார். தற்போது இந்த நாய்க்கு நாங்கள் ராமு என பெயர் வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நாய்க்கு அந்த ஆஸ்பத்திரியை சேர்ந்த டாக்டரான மாயா என்பவர் தனது வீட்டிலிருந்து சமைத்த உணவுகளை வழங்கி வருகிறார். அவர் அந்த நாய்க்கு ராமு எனவும் பெயரிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கண்ணூரை சேர்ந்த பெண் ஒருவர் இந்த நாயை தத்தெடுக்க மருத்துவமனையை அணுகியுள்ளதாகவும் டாக்டரான மாயா கூறியுள்ளார். உயிர் போன அந்த உரிமையாளரை எப்படியும் மீண்டு மீண்டும் ஒரு முறை பார்த்துவிட மாட்டாமா என்று ராமு நடத்தி வரும் இந்த பாச போராட்டம் காண்பவர்களையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது. இந்த நாயுடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.